அரசு வேலையை வந்து இது ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையா நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஏன்னா நான் உங்க ஊர் தான், சிவகங்கை தான். ஸோ நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த விவசாயம்ன்றது சுத்தமாக கிடையாது. அண்ணனோட தொலைநோக்கு பார்வையா நான் இதுல என்ன நான் பார்க்குறேன்னா, ஸோ இன் ஃபியூச்சர்ல எல்லாமே நம்ம விவசாயம்ன்றது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம்ன்றது இருக்கு. என் ஊர்ல பார்த்தீங்கன்னா வாழ்வியல் வாழ்வியல் அண்ணனோட கோட்பாடு படி, ஐ மீன் எல்லாரோட கோட்பாடு மனித வாழ்வியல் படி அது வந்து மிகப்பெரிய பொருளாதாரம்.
பொருளாதாரம் இல்லை, வாழ்வாதாரம்.
அதாவது எங்க ஊர்ல எல்லாருமே அந்த விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டாங்க, நான் உட்பட. இப்ப யாரும் அதை பண்றது இல்ல. அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, சாப்பிட்டுட்டு போய் தானே சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்கறேன்னா சாப்பிட்டு போயிட்டு தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதெல்லாம் சொல்லும் போது அப்படி நெஞ்சுக்குள்ளே ஒரு குத்துற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணணும், என்னதான் நீ சாஃப்ட்வேர்ல வேலை பார்த்தாலும் நம்மளும் பண்ணணுன்ற அண்ணனோட கோட்பாடை நான் கண்டிப்பா ஏற்கிறேன். நானும் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப என்னோட கேள்வி, என்னோட நண்பர்கள் இல்ல உறவினர்கள் இல்ல யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது இந்த ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையா மாத்துவேன் அப்படின்றது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கிற விரும்புறேனே.
சாராயம் ஊற்றி கொடுக்கறது எந்த அளவுக்கு அரசு வேலையா சாத்தியமா இருக்கோ இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். வேளாண்மைங்கிறது ஒரு பொருளாதாரம் இல்லை, அது ஒரு வாழ்வாதாரம். அது வந்து தொழில் இல்லை, அது ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம். அதுல இப்ப அண்ணன் எப்படி வேலை கொடுப்பேன், எப்படி தம்பி கவனிச்சுட்டு கேட்டீங்களா கேளு, எப்படி நம்ம வேலையை கொடுக்குறோம்னா, அரசு இடங்கள் இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை நான் உருவாக்க போறேன்ட்டு அம்மையார் ஜெயலலிதா சட்டசபையில பேசுறாங்க. அப்படின்னா எவ்வளவு நிலம் இருக்கு? பரம்போக்கு அரசு இடம் இருபத்தோரு லட்சம் ஏக்கர். இப்ப இருபத்தோரு லட்சம் ஏக்கர்ல கொஞ்சத்தை நீங்க தின்றுருந்தா கூட ஒரு இருபது லட்சம் ஏக்கர் வச்சுக்கோ, அல்லது பதினஞ்சு பத்து இருபது லட்சம் வச்சுக்கோ. அதோட அதை விளைநிலங்களாக மாற்றுவதோடு இந்த மக்களினுடைய நிலங்களை ஒத்திக்கை எடுக்கிறது, ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு லீஸ் எடுக்கிறது. அவர்களுக்கு அந்த நிலத்துக்கான உரிய விலையை இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு கொடுக்கிறது. அதை என்ன பண்றது, அந்த இடத்தை எடுத்து பெரும் பண்ணை வேளாண் முறையை உருவாக்குறது. அது கூட்டு பண்ணை விவசாய முறை.
இப்ப பருத்தி தான் வரும் என்றால் பருத்தியை விளைவிக்கிறது, கரும்பு வரும் என்றால் கரும்பை விளைவிக்கிறது. இங்க வாழை அல்லது தக்காளி கத்தரிக்காய் இது நல்லா வரும்னா அதை விளைவிக்கிறது. இப்ப தக்காளி ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பயிரிட்டால் ரெண்டாயிரம் ஏக்கர்ல பயிரிட்டால் அந்த இடத்திலேயே ஒரு அருகிலே ஒரு தொழிற்சாலை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையில் வந்து நிலமும் நீரும் காற்றும் நஞ்சாக வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு விளக்குதா? அவன் வாழ்விடத்துல எங்க ஊர்ல இப்ப கத்திரிக்காய் விளையும், தக்காளி விளையும், பருத்தி விளையும், எல்லாம் கரும்பு விளையும், அங்க அது சார்ந்த தொழிற்சாலை. இப்ப தக்காளியை எடுத்து அதை சேமிக்கிற உணவு கிடங்கு வச்சிடறேன், சேமிப்பு கிடங்கு வச்சிடறோம். பெட்டியில் அடுக்கி பதப்படுத்தி அங்கே வைக்கிறோம். அதை உடனே உடனே மாநில தேவைக்கு உணவு தேவைக்கு எடுத்துக்கொண்டு போறோம். பிற மாநில தேவைக்கு ஏற்றுமதி செய்கிறோம். பக்கத்திலே அரை கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் அப்படி பக்கத்துல சுற்றளவுல இந்த தக்காளியிலிருந்து ஜாம், பல கூழ், தக்காளியிலிருந்து ஊறுகாய், இது தயாரிக்கிற தொழிற்சாலைகளை உருவாக்குறோம். இந்த இடத்துல இந்த தக்காளியை பறித்து கொண்டு வர கல்வி தேவையில்லை. தக்காளி எவ்வளவு எத்தனை கிலோ இதில் அடுக்கி வச்சிருக்கோங்கிறதுக்கு கல்வி தேவைப்படுது. எவ்வளவு ஏற்றுமதி ஆயிருக்கிறது எந்தெந்த மாநிலங்கள், அதுக்கு கணக்கிட கல்வி தேவைப்படுது. இந்த ஊறுகாய் செய்யறதுக்கெல்லாம் பெரிய கல்வி அறிவு தேவையில்லை. என் தாய்மார்கள், எந்த என் தாய்மார்களே எங்க பெண்களே செஞ்சுவாங்க. இதிலே தமிழ்நாடு அரசு முத்திரையிட்டு இப்ப இது வந்து மருத நிலத்தில் விளையிறதுனால மருதம் அங்காடியில இது போயிருது. இந்த இந்த ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, பழக்கூழ் தயாரிக்கிற தொழிற்சாலை, இது எல்லாம் அரசு வேலையாயிட்டா அவன் வாழ்விடத்திலேயே க அரசு வேலை வந்துடுது. அப்ப விளைநிலத்தை விட்டு வேளாண்மை விட்டு என் மக்கள் வெளியேற மாட்டான். இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர்ல மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி மாட்டு பண்ணையை வச்சா நீ போய் வாங்குற வச்சு தூக்குச்சீட்டு வச்சு மேய்க்கிறது இல்லை. ரெண்டு நாலு பக்கமும் கண்ணாடி அறைகளை வச்சு கண்ணாடி வச்சு கண்காணிப்பு கருவி சிசிடிவி கருவிகளை வச்சு பெரிய வேலி போட்டுருவேன். அங்கே போய் கல்லெடுத்து தெரியவோ கேரி பண்ணோ அதெல்லாம் முடியாது. அங்கே துணை காவல் நிலையம் இருக்கும், தொலைச்சி போடுவான் அவனையே. அது வாட்டுக்கு மேயும். நூறு ஏக்கருக்கு பதினஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கரில் குளம் வெட்டிடுவேன். அது போய் தண்ணி குடிச்சுக்கிறோம். மேய்ச்சலுக்கு வேண்டிய எல்லா தீவனங்களையும் அதிலே வளர்த்து வச்சிருவேன். அது மேயும். அப்போ அந்த மேயும் போது பால் கறக்கிறது அது உனக்கு பார்த்துருப்ப, தட்டி பார்த்தா ஆஸ்திரேலியா, பிரான், பிரேசில், டென்மார்க்லாம் எப்படி பால் பண்ண வச்சிருக்குன்னு அது மாதிரி வைக்கிறான். அவன் ஆஸ்திரேலியா ஹெலிகாப்டரில் மேய்க்கிறான், பிரேசில் குதிரையில் மேய்க்கிறான், ஜீப்பில் மேய்க்கிறான். நான் வாடா ஜீப்பில் மேய்ப்போம்னு நம்ம ஜீப்பில் மேய்க்கிறோம். அப்படி அந்த மாடு பாலை கறந்து எத்தனை லட்சம் லிட்ரு கறக்கிறோம், அது எவ்வளவு பால் பாலாக போகுது, எவ்வளவு மோருக்கு போகுது, எவ்வளவு தயிருக்கு போகுது, எவ்வளவு பாலாடை கட்டி, எவ்வளவு வெண்ணெய், எவ்வளவு நெய், எவ்வளவு இதெல்லாம் கணக்கிட்டு அங்கங்கே தொழிற்சாலை தயிருக்கு, அங்கே பாலாடை கட்டிக்கு, இந்த சீஸுக்கு, நெய் தயாரிக்க எல்லாம் தொழிற்சாலையும் போது அந்த அந்த இடத்துலயே அரசு வேலை வந்துடுது.
இப்ப இன்னொன்னு, இந்த மாடு போடுற சாணத்தை எடுத்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையில அந்த கழிவுகளை எடுத்து அரை கிலோமீட்டர் பத்துக்கு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்ல ஐம்பது ஏக்கர் இருபது ஏக்கர்ல பெரிய உரக்கிடங்குகள் வச்சிருப்பேன். இந்த உரக்கிடங்குகளை போய் இதை கொட்டி அது மக்கி போன பிறகு அதற்குள்ளாக இருந்து இந்த எரிகாற்றை எடுப்போம், பயோகேஸ் எடுப்போம். எடுக்கும்போது இந்த பூமி தாயை ஈரக்கொலையை அறுத்து எடுக்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் எனக்கு அவசியமற்று போகும். புரியுது? ஓஎன்ஜிசியில் எடுத்துட்டு போடான்னு நமக்கு தேவையான எரிகாற்று இங்கேயே வந்துடுது. விளங்குதா? இப்போ மாடு ஆடுகள் மேய்கிற பண்ணை இருக்குல்ல, அதுல ரெண்டு அடியில சூரிய தகடை போடாம அஞ்சடி ஆறு அடிக்கு ஏத்திட்டேன்னா இந்த பண்ணைகளில் எல்லா நிலங்களையும் சூரிய ஒளி மின்பூங்கா இருக்கும். ரெண்டு வேளை நடந்துடும். கீழே என் மாட்டுக்கான தீவனமும் இருக்கும், அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும். இப்படியா போகும்போது அவனவன் வாழ்விடத்திலேயே அவனவனுக்கு அரசு வேலை வந்துடும். பால் மிகப்பெரிய பொருளாதாரம். இப்போ ரம் ரம்ஜான் பெருநாள்ல நமக்கு எத்தனை கோடிக்கு ஆடு விற்கிது சொல்லு?
பல கோடி, இருபது கோடி ரூபாய்க்கு மேலே.
இருபது கோடிக்கு விற்கிது. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க அண்ணன் சொல்றாங்க தமிழ்நாட்டில் மட்டும். நமக்கு கறி எங்கிருந்து வருது? ஆந்திராவில இருந்து வருது, ராஜஸ்தான்ல இருந்து வருது. ஏன்னா நான் ஆடு மேய்க்கிறது அவமானம்ங்கிறேன், மாடு மேய்க்கிறது அவமானம்ங்கிறேன். நபிகளார் மாடு ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க, பகவான் கிருஷ்ணர் மேய்ச்சிருக்கிறாரு, இயேசு மேய்ச்சிருக்கிறாங்க. இதுல அவ இது அவமானம்னு கருதுனா எப்படி? அப்போ ஆடு மாடும் வளர்ப்பது அவமானம்னு என் பிள்ளை கருதுறான். அரபு நாட்டுல ஒட்டகம் மேய்க்க போறான், ஏன்னா இங்க மேய்க்கிறது தெரியுது. அப்ப நான் என்ன செய்யறேன், அது அரசு வேலைன்னா பூட்ஸு பூட்ஸு கிளவ்ஸு ஸ்பெக்ஸு தொப்பி கோட்டு அப்படியே போறான். அப்படியே உட்காந்து கண்ணாடி அறைகளை பார்க்குறான். அங்கே மாடு ஒரு ஜீப்ல ட்ரக்கில் போகிறான். ஏய் ஏய் என்னடா அங்கே என்னடா பிரச்சனை பார்க்குறான். பக்கத்துலேயே வெட்டினரி டாக்டர் நாலு பேர் பணிக்கிருப்பான். அவனுக்கு மருத்துவமனை, அவனுக்கு தங்குற விடுதி எப்படி இருக்கு பாரு. இப்ப பால் ஒன்று இருந்தா ஒரு நாட்டில் பசி என்ற சொல் செத்துரும். பால் இருந்தா அந்த நாட்டில் பசி வராது. அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு போகணும்னு சொல்றேன். இப்போ ஆடு மாடு வளர்க்குறது இப்போ இப்போ நான் சொல்லும்போது உனக்கு சாத்தியப்படுத்திட முடியும்னு தெரியுதுல்ல. நீ வேணா ஒரு தடவை ஓட்டு போட்டு அண்ணன் ஜெயிக்க வை, அப்புறம் நீ வந்தோடனே அவன் அப்பவே பண்ணிருக்கலாமான்னு தோணும். இப்போ கரும்புன்னா கரும்புல இருந்து சர்க்கரை தயாரிக்கிற தொழிற்சாலை, எத்தனால் பெட்ரோல் எடுக்கிறோம், எத்தனால் பெட்ரோல் எடுத்து கார் தான் ஓட்டணுங்கிறதுல அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் நீ மாற்று பொருளாதாரத்துக்கு போகணும்.
ஹலோ ஹலோ, இவ்வளோ பேசுறீங்களாண்ணா நீங்கள் விவசாயத்துக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இவ்வளோ இது வரைக்கும்?
விவசாயத்துக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா எப்படி நான் சொல்றது?
ஆட்சிக்கு வந்த பிறகு கேளுங்க அந்த கேள்வியை.
இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் இதை பற்றி என்ன இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
அதுதான் நான் சொல்றேன், விவசாயத்தை என்ன பண்ணுவேன்னு இவ்வளவு நேரம் பேசியிருந்தேன்ப்பா. அண்ணன் என்ன சொல்றேன், வேளாண்மையை மீட்டுருவாக்கம் செய்யணும், காப்பாற்றணும்னா அதை அரசு பணியாக மாற்றணும். அப்பதான் விளைநிலங்களை விட்டு மக்கள் வெளியேற மாட்டாங்க. விளங்குதா உனக்கு? அப்ப பாரம்பரிய விதையை மீட்டு நம்ம வேளாண்மையவே நம்ம வந்து சொல்லணும். அதை அரசாங்க பணியா மாற்றினாதான் படித்த இளைஞர்களை செய்ய வருவாங்க. இப்போ டாஸ்மாக்ல சரக்கு ஊற்றி கொடுக்குறவங்களெல்லாம் எம்எஸ்சி எம்பிஏ படித்த இளைஞர்கள் தான் வேலை செய்கிறாங்க. இப்போ பதிமூணு லட்சம் பேர் வேலை இல்லாமல் மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு தேர்வு எழுதியிருக்காங்க. பொறியியல் படித்த மாணவர்கள் நானூறு பேர் வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அவ்வளவு வேலையின்மை இருக்குது. ஆனா அண்ணன் சொல்றதுல அவரவர் வாழ்விடத்திலேயே எல்லாருக்கும் அரசு வேலை வந்துருது. நீ வேளாண்மைனா வெறும் நெல் விளைய வைக்கிறதுன்னு மட்டும் நினைச்சிடாத. நீ பருத்தி, பருத்தியிலிருந்து நூல் எடுக்கிறது, அதுல இருந்து தொழிற்சாலை, அதுல இருந்து நெசவு, அப்படிதான் நீ பார்க்கணும். அப்போ ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அங்கங்கே வாழ்விடத்திலே அரசு வேலை வந்துடும். அப்ப அதனால என்ன சொல்றேன், அவ அந்த அவர் வாழ்விடத்திலே அரசாங்க பணியை கொடுக்கும்போது கிராமத்தை விட்டு மக்கள் வெளியேற மாட்டாங்க, நகரங்கள் பிதுங்கி வழியாது, கிராமங்கள் காலியாகாது.